எங்கடா காலை காட்டி பக்கெட்டை தூக்கிட்டு கிளம்பிட்டானான்னு பார்க்குறீங்களா? வேறு எங்கேயும் இல்லைங்க, இந்த வாத்தை பிடிக்கதாங்க நம்மளை ஒரு வழி பண்ணிருச்சுங்க. என்னது வாத்தை பிடிக்கிறதுக்கா? வாத்து ஒரு வழி பண்ணிச்சா? ஆமாங்க, இந்த வீடியோவை பூரா பாருங்கள், எந்த அளவுக்கு என்ன வேலை வாங்கியிருக்குன்னு இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம மணிலா வாத்து அடப்படுத்திருந்ததுங்க. நம்மக்கிட்ட 2-3 பேர் இருக்குது. 3 ஃபீமேல் ஒரு மேல் இருக்குது. 2 ஃபீமேல் அதில் அடப்படுத்திருந்தது. ஒரு வெள்ளை ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டுமே அடப்படுத்திருந்தது. இதில் வெள்ளை வந்து கொஞ்சம் பொரிச்சிருக்குங்க. ஒரு 9 குஞ்சு பொரிச்சிருக்கு 11 முட்டையில். ஒரு முட்டை பொரிக்க முடியாத இறந்துருச்சு முட்டைக்குள்ளேயே குஞ்சு. இன்னொரு முட்டை ஊழையாக போச்சு. இந்த 9 குஞ்சையும் சேஃபான இடத்துக்கு மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் தான் இன்றைக்கி நம்ம இறங்கணும். அதை நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா வாத்து வந்து நம்மக்கிட்ட கிட்டேயும் வரல, அதே சமயத்தில் நம்மளை கொத்தவும் வரல. ஆனால் இருந்தாலும் அப்பப்போ பயங்காட்டிக்கிட்டே இருந்தது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, இதுங்களுக்கு வந்து பல்லு மாதிரி தன்மை கொண்டது, பறக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் மணிலா. அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து பறந்து பறந்து கடிக்கிறதுக்கோ இல்லை கொத்துறதுக்கோ அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதுனால நம்மளும் கொஞ்சம் பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இருட்டில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா கொத்திருமோங்கிற பயம் நம்மளுக்குள்ளேயே இருந்தது. ஆனால் அது வந்து கொத்த வரல, இருந்தாலும் கொஞ்சம் தாய்ப்பாசத்தை விட்டுட்டு அதனால தூரம் போக முடியலை.
பிரைட்னஸ் தான் இல்லை, உங்கள் தெரியுதா?
நம்மளை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். குஞ்சுகள் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது.
பிரைட்னஸ்
அதோட அதனுடைய கூடுகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே இலவம் பஞ்சு போட்ட மாதிரி இருக்கும். அந்த பஞ்சு எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறீங்களா? வாத்தோட அடி சைடு கீழ் சைடில் இருக்க முடிகளை பிச்சு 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 உள்ளே போட்டு கதகதப்பாக வச்சுருக்கோம். வாத்துக்கள் வெளியே வந்துருச்சுனால ஹீட் அப்படியே இருக்கும். முட்டைக்கு வந்து பக்கா சேஃபாக இருக்கும். அதனால் அது வந்து எப்பயுமே பாதுகாப்பாக வச்சுருக்கோம். அந்த பஞ்சுகளும் பயங்கர சாஃப்டாக இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து தொலைவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் வாத்தை பிடிக்கிறதுக்காக கிட்ட போனோம். கிட்ட போகும்போது பார்த்திங்கன்னா வாத்தை பிடிச்சாச்சு, இருந்தாலும் முடி பிடிங்கிட்டு வந்துருச்சு, கிளம்பிருச்சு. கொத்திருவாங்கிற பயம் நம்மளுக்கு, அதுக்கு நம்மள ஏதோ பண்ணிடுவாங்கிற பயம் அதுக்கு. ஒரு வழியாக வாத்தை தூரத்தை அனுப்பிட்டு குஞ்சுங்களை பிடிச்சி உள்ளே விட்டாங்க. சரி, குஞ்சுங்களை பிடிச்சி உள்ளே விட்டோமேனு அசால்ட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இருந்திருந்த மாதிரி வந்து நம்மளை கொத்துறதுக்கு தயாராகிடுச்சு. ஏன்னா தாய்ப்பாசம் ஜாஸ்தி அல்லவா. அதுவும் இப்போ நேற்று தான் பொரிச்ச குஞ்சு கிட்டத்தட்ட 28 நாள் அடையிலேருந்து இப்போ தான் வெளியே வந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கொத்துறதுக்கு பயங்கரமாக இதான் ஆயத்தமாகிருச்சு. இருந்தாலும் கொத்தலை. நம்ம கொத்த வந்துட்டு நம்ம ஏதாவது பண்ணிடுமோன்னு பயந்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிருச்சு. மணிலாக்கள் எப்பவுமே ரொம்ப
பாணி
லாபகரமான ஒரு வார்த்தை அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
மாமா.
எத்தனை முட்டை வச்சாலும் குஞ்சுகள் பறிக்கும். 16, 17, 22 வச்சு 21 குஞ்சு பறிச்சதெல்லாம் உண்டு. இந்த வாத்தான கம்மியாக தான் வச்சிருது. இப்போ கூட பாருங்கள், நம்மளை கொத்துறதுக்காக தான் கொஞ்சம் ஏதோ பண்ணுறோன்னு நாங்கள் வந்தது. ஆனால் வந்தாலும் நம்மக்கிட்ட வர்றதுக்கு பயந்துக்கிட்டு அங்கேயே நின்றுக்குச்சு. நான் அந்த குஞ்சை காட்டிட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது நம்மளை விட உஷாராக இருக்குங்க. கிட்ட வருவனாங்குது, அப்படியே கிளம்புறதுக்கு தான் அதிகப்படியான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. கிட்டேயே வர மாட்டேன்ருச்சு.
மணிலாக்கள் அதிகப்படியான லாபகரமான தொழில்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டக்கு டக்குன்னு குஞ்சுகளும் வளரும், சீக்கிரம் முட்டைக்கு போயிடும். நல்ல தீனி மட்டும் தாய் வாத்துக்கு இருந்தது அப்படின்னா குஞ்சுகள் ஒரு 3 மாதத்தில் 2 கிலோ சைஸ் கூட வந்துடும். 3 மாதத்தில் 15 நாள் கேப்பில் திரும்ப முட்டை விட்டு ஒரு மாதத்தில் திரும்ப அடைக்கி போனதெல்லாம் உண்டு. இதுதாங்க மணிலாவோட கூடு. இந்த அளவுக்கு சேஃபாக தான் இருக்கும். வெளியே வரும்போது இன்னும் மூடி வைக்கும். இந்த பஞ்சுகள் இலகும் பஞ்சுகள் மாதிரி இருக்கும். நான் அந்த ஊழையாக போன முட்டையும் அந்த பொறிக்காத குஞ்சையும் தூக்கி எறிஞ்சாச்சு. ஏன்னா அங்கேயே விட்டோம்னா அது பெருக்காக வந்து எடுக்கும். இல்லை வேறு ஏதாவது அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பாம்புகள் வர, ஊழ முட்டை ஸ்மெல்லுக்கு பாம்புகள் வர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வழியாக குஞ்சுகள் புறம் பிடிச்சாச்சு. கூடு பாருங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குன்னு. ஒரு வழியாக குஞ்சுகள் பூரா பிடிச்சாச்சு. பிடிச்ச குஞ்சுகளை இடம் மாற்றலாம். ஆனால் தாயையும் சேர்த்து மாற்றணும். தாய் கை கிடைக்கல. இனிமேல் தாங்க தாயை துரத்துற வேலையை நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதை துரத்து துரத்துன்னு துரத்தி நான் டயர்ட் ஆகிட்டேன்னா பார்த்துக்குங்க. கடைசியாக அரைகுறையான டயர்டு இல்லைங்க, ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். என்னால் முடியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. எனக்கு அடுத்த 2 சுற்றி சுற்றிடுச்சு. கொஞ்சம் காட்டி பிடிக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் காட்டியும் பிடிக்க முடியலை. கொஞ்சம் கிட்ட வருது, பயந்துட்டு போயிடுது. ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணவே ஆரம்பிக்குது. கிட்ட பிடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னா அது நம்மளை ஏமாற்றிட்டு பறந்து போயிடுது. அதுக்கப்புறம் 2 துரத்து கட்டுத்தரையவே சுற்றி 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 ஓடினதுக்கப்புறம் அதுவும் சங்கிருச்சு, நானும் சங்கிட்டேன். அது சங்குனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதை பிடிக்கவே முடிஞ்சது. கொஞ்சம் பாசத்துக்கு கிட்ட வருது, இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. கொஞ்சம் ஏதாவது பண்ணிடுவானான்னு பாதுகாக்கணுங்கிற எண்ணமும் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளாமே ஏதாவது பண்ணிடுவானா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. சரி போ, நான் உள்ளே விட்டு பிடிச்சேன். உள்ளே போனால் ஒரே ஜம்ப்பு தான். கை கட்டினது வாய் கட்டினது மாதிரி அங்கே வச்சுட்டு போயிடுச்சு, கிளம்பிருச்சு.
போயிட்டு உங்களுக்கு ஃபோன் செய்யுது. ஆ.
இதோட சத்தம் கேட்டோடனே அதனுடைய பார்ட்னர் அங்கேருந்து வந்துட்டாருங்க. என்னமோ பண்ணுறாங்கன்ட்டு. அவர் தாங்க நம்ம ஒயிட்டியோட லவ்வர். ஒயிட்டியோட லவ்வர் மட்டும் இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட் 3 பேர்த்தோட லவ்வர் அவர் ஒருத்தர் தான். ஒரு மேல் தான் இருக்கார், 3 ஃபீமேல் இருக்காங்க. ஒரு வழியாக கட்டுத்தாரையை சுற்றி சுற்றுன்னு சுற்றி கொஞ்சம் சங்கிருச்சுங்க. நம்மளும் டயர்ட் ஆகிட்டோம், அதுவும் சங்கிருச்சு. சங்குனதுக்கப்புறம் தான் பிடிக்க முடிஞ்சது. இந்த தடவை வெளியே விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிடிக்கணும்னு பிடிச்சேன். ஏன்னா இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது. நானும் சங்கிட்டேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது பறக்கிறவங்களுடைய எண்ணமே இல்லை. நம்மளும் வாத்து மாதிரியே நடந்தாலாம் பிடிக்க ஆரம்பித்தோம். கடைசியாக பிடிச்சிட்டோம். பிடிச்சதுக்கப்புறம் கூண்டுக்கு செட் பண்ணியாச்சு. ஏன்னா குஞ்சோட ஒன்றா செட் பண்ணால் தான் 2-3 நாளைக்கு ஈட்டிங் தேவை. குஞ்சுக்கு அந்த கதகதப்பில் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி இருக்கும். இல்லை அப்படின்னா டயர்டாயிரும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் பார்த்தா அதை மீதி இருக்க 2 பேர் இது முட்டை விட்டுட்ருக்குங்க. இன்னொரு பேர் அடைப்படுத்திருக்கு, ஃபீமேல் அடைப்படுத்திருக்கு. அது அங்கே என்னமோ பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த குஞ்சுகள் கற்றுது. ஏன்னா அங்கே பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் தாயை கொண்டாந்து விட்டுட்டு தாயை கொண்டாந்து விட்டுட்டு உள்ளே விட்டுட்டு தீனி வச்சு தண்ணி வச்சிட்டோம்.
என்னாச்சு?
இன்னும் 2-3 நாளைக்கு உள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் தாயை பிரிச்சிருவோம், கொஞ்சம் உள்ளே நின்றுட்டுருவோம். ரெண்டையும் வெவ்வேறு கூண்டில் போட்டிருக்குன்னு நினைக்காங்க. ரெண்டுக்கு இடையில ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்குது. குஞ்சுகள் இந்த டைம் அந்த டைம் போயிட்டு வந்துடும். தாய் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். எதுக்காக அப்படின்னா தாய் வந்து தீனிகளை அதிகப்படியாக வேஸ்ட் பண்ணும். ஆனால் குஞ்சுகளுக்கு தீனி இல்லாமல் போயிடும். அதனால் குஞ்சுகளுக்கு தனியாக தீனி தண்ணி வச்சிட்டோம்னா இங்கே வந்து தீனி தண்ணி சாப்பிட்டு தாய்கிட்ட போயிடும். தாய்க்கு 2 நேரம் தீனி வச்சோம்னா போதும். ஒரு வழியாக இந்த வேலையை முடிச்சிட்டோம். நம்மளும் டயர்ட் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ தான் குளிச்சுட்டு புறப்பட்டோம். ஆனால் அதுக்குள்ளே குளிச்சு முடித்த மாதிரி ஆகிப்போச்சு. மணிலாக்கள் லாபகரமானதுன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போது தான். மணிலாக்கள் இணை சேர்வதிலிருந்து எல்லா இதுலேயுமே ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம்தான். இணை சேர்றதுக்கு அதிக டைமிங் எடுத்துக்கக்கூடிய ஒரே வாத்து மணிலா இனம் தாங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா கூஸ் கூட இவ்வளோ டைமிங் எடுத்துக்காது. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே அதனோட ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். இணை சேர்ந்துக்கிட்டே குஞ்சோடையும் இருக்கும், இணை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், அடையிலையும் இருக்கும். அதே சமயத்தில் இணை சேர்ந்துக்கிட்டு இருக்கும். நல்லா தீனி மட்டும் இருந்ததுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து குஞ்சுகள் முட்டை விட்டு அடைப்படுக்க போயிடும். பறக்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட பறக்கும் நல்லாவே. அதாவது வானத்தில் ஒரு கழுகு பறக்கிற மாதிரி ஹைட்டில் கூட சுற்றியும் வட்டம் போட்டுட்டு இடம் தெரிஞ்சதுன்னா கீழே இறங்கிரும். அதே சமயம் இடம் பழகாத சூழ்நிலையாக இருந்ததுன்னா வாத்துகள் மிஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது போய் இறங்கிருச்சுன்னா இறங்குனோடனே டக்குன்னு குருவி காக்கா மாதிரி பறக்க முடியாது. கொஞ்சம் ரன்னிங்கில் போய் தான் பறக்கும். அந்த டைமிங்கில் மிஸ் ஆயிருங்க. ஆனால் மணிலாக்கள் கறியும் சுவையாக இருக்கும். கறியோட குவான்டிட்டி அளவும் அதிகமாக இருக்கும். சீக்கிரம் வளரக்கூடிய தன்மை கொண்டது. குஞ்சுகள் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதத்துலலாம் நல்ல சைஸ் வந்துடும். நம்ம கூஸை கம்பேர் பண்ணும்போது மணிலா ரொம்பவே லாபகமான ஒரு ப்ராஃபிட் தான் வச்சுக்கோங்களேன். சேல்ஸ் ஆகட்டும் இல்லை சேல்ஸே ஆகலைனாலும் நம்ம கறிக்கு பயன்படுத்தினாலுமே குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் எண்ணிக்கையும் அதிகமாக பொறிக்கும். சீக்கிரம் சீக்கிரம் வந்துடும். அதே சமயத்தில் கூஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 முட்டை 7 முட்டை அதிகப்படியாக 9 12 தான் வைக்கும். வருஷத்தில் ஒரு தடவை 2 தடவை தான் குஞ்சு பொரிக்கும். இது நல்ல தீனி இருந்ததுன்னா வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேட்ச் குஞ்சு எடுக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த குஞ்சுகள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு க்ரோத்தாக வளர்ந்துருக்குன்னு. இது அதிகபட்சம் ஒரு 20 நாளுக்கு குஞ்சு தான் இருக்கும். நல்லா தீனி கொடுத்தோம்னா கிடுகிடுன்னு வளர்ந்துரும். கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொசும் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.